ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த தியான யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கர்ம யோகமாக இருந்தாலும் சாங்கிய யோகமாக இருந்தாலும் அவற்றை சாதனை செய்வதற்கு தியான யோகம் தேவை. இதில் உடல், மனம், புத்தி ஆகியவைகளை அடக்குவதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கைகளை கூப்பி அமர்ந்திருக்கும் அர்ஜுனனுக்கு மேலும் யோகங்களை உரைத்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். எவன் ஒருவன் லாப நோக்கம் இல்லாமல் செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காக செய்கிறானோ அவனே கர்மயோகி, ஞானயோகி. உணவுக்காக நெருப்பு எரிக்காததாலோ காரியங்களை துறந்து விட்டதாலோ அவன் ஞானியாகிவிட மாட்டான். அர்ஜுனா, துறவு என்று எதை சொல்லுகிறார்களோ அதன் பெயர்தான் யோகம். அதை கொண்டவனே யோகி. காரியம் செய்தால் லாபம் வருமே என்ற எண்ணத்தை துறக்காதவன் யோகியாக மாட்டான். முற்றும் தேர்ந்த யோகியாக முன்னேற விரும்பும் முனிவனுக்கு செயல் செய்வது நல்ல வழியாகும். அவன் யோகத்தில் உயர்ந்த பிறகே செயலை நிறுத்துவது வழிமுறையாக கூறப்படுகிறது. உணர்ச்சியை கிளப்பும் புலன்கள் விஷயத்திலும் காரியங்களிலும் பற்றில்லாமல் எல்லா நிலைகளையும் துறந்தவனே யோகி என்று கூறப்படுகிறான். ஒருவன் தன்னுடைய ஆத்மாவை தானே உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒருவன் தன்னுடைய ஆத்மாவை தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது. ஏனெனில் ஒருவன் தனக்குத்தானே நண்பனும் தனக்குத்தானே எதிரியும் ஆவான். தன் ஆத்மாவை தானே வென்றவன் தனக்குத்தானே நண்பனாவான். ஆனால் தன் ஆத்மாவை தானே வெல்லாதவனோ தனக்குத்தானே விரோதியாவான். தன்னைத்தானே அடக்கி மன அமைதியில் இன்புற்றிருக்கும் ஒருவனின் ஆத்மா குளுமை மற்றும் வெம்மை, இன்பம் மற்றும் துன்பம், மதிப்பு மற்றும் அவமதிப்பு ஆகியவற்றுக்கு மத்தியிலும் பரமாத்மாவிலேயே நிலைத்து நிற்கும். சாஸ்திர ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும் மனம் அமைதியடைய பெற்றவனும் எதற்கும் அசைந்து கொடுக்காதவனும் மெய், வாய், கண், நாசி, செவி இந்த ஐந்தையும் வென்றவனும் மண், கல், பொன் மூன்றையும் ஒரே விதமாக மதிப்பவனும் யோகிகளுக்கெல்லாம் யோகியாகிறான். கைமாறு எதிர்பாராமல் அன்பு வைப்பவர்கள், நண்பர்கள், பகைவர்கள், தன்னை அலட்சியப்படுத்துபவர்கள், நடுநிலையில் இருப்பவர்கள், தன்னை வெறுப்பவர்கள், உறவினர்கள், சாதுக்கள், பாவிகள் இவர்கள் அனைவரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்பவன் உன்னதமானவன். ஆசையை விட்டவன் யோகி. சொத்துக்களை துறந்தவன் யோகி. மனவெறியை அடக்கியவன் யோகி. தனிமையில் இனிமை காண்பவன் யோகி. இவன் ஆத்மாவையே யோகாத்மா ஆக்கிவிடுகிறான்.
சுத்தமான இடத்தில் அதிக உயரம் இல்லாமலும் அதிக தாழ்வில்லாமலும் துணி, மான்தோல், தர்ப்பை புல் இவற்றின் மீது தனக்கோர் உறுதியான ஆசனம் அமைத்து கொண்டு அதில் அமர்ந்து மனத்தை ஒருநிலைப்படுத்தி உடலையும் மனத்தையும் அடக்கி யோகம் பயில வேண்டும். உடம்பையும் தலையையும் கழுத்தையும் சமமாக அசைவின்றி வைத்துக்கொண்டு திசைகளை நோக்காமல் உறுதியானவனாய் தன்னுடைய மூக்கு நுனியை பார்த்து கொண்டு மனம் சலனமே இல்லாமல் அச்சத்தை போக்கி பிரம்மச்சரிய விரதத்தில் நிலை கொண்டு மனதை வசப்படுத்தி என்னிடத்தே சித்தத்தை இசைத்து என்னையே அடையத்தக்க கதி என கொண்டு யோகத்தில் இருக்க வேண்டும். இப்படி மனத்தை கட்டுப்படுத்தி யோகத்தில் இருக்கும் யோகி என்னிடம் உள்ளதும் சுகத்தையே முடிவாக கொண்டதுமான அமைதியை அடைகிறான். அதிகமாக உண்பவன், உண்ணாமலே இருப்பவன், அதிக உறக்கத்திற்கு அடிமையானவன், எப்போதும் விழிப்புடனே இருப்பவன் ஆகியோருக்கு யோகம் சித்திப்பதில்லை. உணவு மற்றும் கேளிக்கைகளில் மிதமாக தனது வேலைகள் அனைத்திலும் மிதமான உழைப்பை முறையாக கொடுத்து உறக்கம் மற்றும் விழிப்பு நிலைகளில் மிதமாக இருக்கும் ஒருவனுக்கே துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கும் யோகம் சித்திக்கும். எப்போது மனமானது கேணியில் இருக்கும் தண்ணீர் போல உள்ளுக்குள்ளேயே நிலைத்திருக்கிறதோ, எப்போது ஆசைப்பட வேண்டிய விஷயங்களில் வெறுப்பு உண்டாகிறதோ, அப்போதுதான் யோகம் வருகிறது. அப்போதுதான் அவன் யோகியாகிறான். காற்றில்லாத இடத்தில் அசைவின்றி இருக்கும் விளக்கைப் போல தனது இதயத்தை கட்டுப்படுத்தி எவனொருவன் தன்னை நுட்பமாக்கிக் கொள்கிறானோ அவனே யோகி என்ற தீர்மானிக்கப்பட்ட ஒருவனுக்கு ஒப்பாகிறான். யோகப் பயிற்சியினால் அடக்கப்பட்ட மனம் எதை நாடுகிறதோ, எந்த நிலையில் தன்னைத்தானே கண்டு மகிழ்ச்சி அடைகிறதோ அந்த நிலையும், சுகம் என்பது உடலால் அறிவது அல்ல அறிவால் அறிவது என்று கண்டு அதிலே லயித்து அசையாமல் இருக்கும் நிலையும், இதற்கு மேல் லாபமில்லை என்று கருதும் நிலையும், எந்த துக்கம் வந்தாலும் அசையாத நிலையும் தான் இன்ப யோகம், பிரம்மானந்த யோகம் எனப்படும். மனக்குழப்பம் இல்லாமல் உறுதியாக அந்த யோகத்தை பயில வேண்டும். மனக்கிளர்ச்சியால் உண்டாகும் ஆசைகளை அறவே ஒழித்து கண் பார்க்க முயன்றாலும், வாய் பேச முயன்றாலும், நாசி நுகர முயன்றாலும், காது கேட்க முயன்றாலும், உடம்பு அனுபவிக்க முயன்றாலும் அத்தனையையும் மனத்தாலே கட்டுப்படுத்தி தைரியமாக புத்திசாலித்தனமாக மெல்ல மெல்ல அடக்க வேண்டும். மனமானது ஆத்மாவிலேயே நிற்க வேண்டுமே தவிர வேறொன்றிலேயும் நிற்கக்கூடாது. இந்த நிலையில்லாத சஞ்சலமான மனம் எங்கெங்கே அலைகிறதோ அங்கங்கே அதனை கட்டுப்படுத்தி ஆத்மாவுக்கு வசமாக்கிக் கொள்ள வேண்டும்.
மன அமைதியுடன் இருப்பவனும் ஆசைகளை அடக்கியவனும் பிரம்மத்துடன் ஒன்றியவனும் பாவத்திலிருந்து விடுபட்டவனுமான யோகிக்கு பேரின்பம் வாய்க்கிறது. குற்றங்களை போக்கி எப்பொழுதும் ஆத்மாவில் கலப்புற்று இருப்பானாகில் அந்த யோகி பிரம்மத்துடன் கூடிய பேரின்பத்தை எளிதாக அடைந்து விடுகிறான். தியான யோகத்தில் நிலைத்த ஒருவன் எல்லா உயிர்களிலும் தன்னை காண்பான், தனக்குள் எல்லா உயிர்களையும் காண்பான். எவன் எங்கும் என்னை காண்கிறானோ, எல்லா பொருட்களையும் என்னிடத்தே காண்கிறானோ, அவனுக்கு நான் காணப்படாமல் போவதில்லை, அவன் எனக்கும் காணப்படாமல் போவதில்லை. ஒருமையில் நிலை கொண்டவனாய் எல்லா உயிர்களிடத்திலும் உள்ள என்னை தொழுகிறவன் எங்கே சென்ற போதிலும் அந்த யோகி என்னுள்ளேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். சுகமோ துக்கமோ எது வந்தாலும் தன்னைப் போலவே பிற உயிரையும் எண்ணும் யோகி உன்னதமானவன். இப்படியாக ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விளக்கினார். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரின் யோகியை பற்றிய விளக்கத்தையும் யோகத்தின் பொருளையும் ஓரளவு உணர்ந்து கொண்டவனாகி, மதுசூதனா, மனமானது எப்போதுமே அங்குமிங்கும் ஓடுவது. அதனால் சமநிலையை அடைவதிலோ தியான யோகம் நடத்துவதிலோ அது நிலையாக நிற்காது என்றே நான் நினைக்கிறேன். கிருஷ்ணா, மனம் சஞ்சலம் மிக்கது, சபலம் மிக்கது, சலனம் மிக்கது. குழப்பத்திற்கு காரணமே அதுதான். இந்த மனம் எதற்கும் அடங்காத குரங்கு. காற்றை எப்படி அடக்க முடியாதோ அப்படியே மனத்தையும் அடக்க முடியாது என்பதே என்னுடைய எண்ணம் என்று கூறினான். அர்ஜுனனின் நிலையை எண்ணி அவனுக்கு மனத்தை எப்படி அடக்க வேண்டுமென்று விளக்க ஆரம்பித்தார் கிருஷ்ணர். வேய் போன்ற தோள் படைத்த வில் விஜயா, நீ சொல்வது உண்மையே. மனம் ஒரு குரங்குதான், சஞ்சலம் மிக்கதுதான். ஆனால் இடைவிடாத பயிற்சியினாலும் வைராகியத்தினாலும் அதை இழுத்து நிறுத்திவிடலாம். எவன் ஒருவனால் மனத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. எவன் ஒருவன் மனத்தை ஒழுங்குபடுத்தி ஜாக்கிரதையாக முயற்சி செய்கிறானோ அவனுக்கு எல்லா யோகமும் கிட்டும் என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த உபாயத்தை தன்னால் முழுவதும் கடைபிடிக்க முடியுமா என்று அர்ஜுனனுக்கு சந்தேகம் எழுந்தது. அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான், நல்லது கிருஷ்ணா, ஒருவன் மிகவும் அக்கறையோடு யோகத்தில் இறங்குகிறான், எவ்வளவோ முயற்சி செய்கிறான். ஆனால் அந்த முயற்சி போதவில்லை. அதனால் யோகத்தை விட்டு மனம் நழுவிவிட்டது. அவன் யோகத்தின் பயனை அடையவில்லை. அப்படிப்பட்டவன் என்ன கதியடைவான்? ஒருவேளை அவன் இரண்டுங்கெட்டானாய் உடைந்த மேகத்தைப் போல அழிகிறானோ? உறுதியற்றவனாய் பிரம்ம நெறியிலே குழப்பமெய்திய மூடன் என்னவாகிறான்? கிருஷ்ணா, இந்த சந்தேகத்தை அறுத்து நீக்க நீயே தகுதியானவன். ஏனெனில் இந்த சந்தேகத்தை போக்குபவர் உன்னையன்றி வேறொருவர் இல்லை என்று கூறினான்.
அப்போது கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே சொல்கிறார், அர்ஜுனா, உன் சந்தேகம் நியாயமே. ஆனால் ஒன்று, அப்படி ஒருவன் முயற்சி செய்தாலே போதும், இந்த உலகத்திலும் மேலுலகத்திலும் அவனுக்கு அழிவே கிடையாது. நல்லதை செய்ய முயன்றவன் அதில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அப்படி செய்ய முயன்ற காரணத்தால் நல்ல கதியே அடைவான். அப்படி யோகம் செய்ய முயன்று தோற்றவன் புண்ணியவான்கள் அடையக்கூடிய சொர்க்க போகங்களை அனுபவித்து இறந்து பிறகு உத்தமமான வசதியுள்ள குலத்தில் மறுபடியும் பிறப்பான், அல்லது அறிவாளிகள் நிறைந்த குலத்தில் பிறப்பான். அந்த குலத்தில் அதற்கு முன்னர் ஞானிகளும் யோகிகளும் மட்டுமே பிறந்திருப்பார்கள். இத்தகைய பிறப்பு யாருக்குமே கிடைக்க முடியாத பிறப்பாகும். அந்த பிறப்பில் அவன் பூர்வ ஜென்மத்தில் இருந்த யோகம் செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியை பெறுகிறான். எனவே உடனே முயற்சி செய்கிறான். அவன் பூர்வ ஜென்மத்தில் அடைந்த யோக பயிற்சியால் தன்னையும் அறியாமலேயே அந்த பக்கம் இழுத்து செல்லப்படுகிறான். பல ஜென்மங்களில் விடாது முயற்சி செய்த ஒருவன் களங்கங்களெல்லாம் தீர்க்கப்பட்டு ஒரு ஜென்மத்தில் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக நல்ல கதியை அடைகிறான். பல்லாண்டு காலம் தவம் செய்யும் முனிவர்களைக் காட்டிலும் யோகியானவன் உயர்ந்தவன். ஞானிகளைக் காட்டிலும் யோகி உயர்ந்தவன். கடமை செய்பவர்களைக் காட்டிலும் யோகி உயர்ந்தவன். ஆகவே அர்ஜுனா, நீயும் யோகியாவாயாக. எவனொருவன் என்னிடம் ஈடுபாடு கொண்ட உள்ளத்தால் என்னை போற்றுகின்றானோ அவனே மற்ற எந்த யோகிகளையும் விட மேலான யோகி. இப்படியாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வீரனாகிய அர்ஜுனனுக்கு யோகத்தில் முயற்சி பற்றியும் அந்த யோகத்தினில் விளையும் சமதர்சனத்தையும் அந்த யோகத்தை செய்யும் சாதனங்களையும் அவற்றினால் உண்டாகும் பயன்களையும் அந்த யோகத்தை விட தன்னை பற்றிய பக்தியினால் உண்டாகும் முக்கியத்தையும் எடுத்துரைத்தார்.